Chennai மயிலாப்பூரில் உள்ள வீடு ஒன்றில் புகுந்த வளர்ப்பு நாய் பன்னிரண்டு வயது சிறுவனை கடித்த நிலையில் இதனை தட்டி கேட்ட சிறுவனின் தாயாரை நாயின் உரிமையாளர் தாக்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். இந்த சம்பவத்தினுடைய முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டத்துல இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்துல வசித்து வருபவர் மதி. இவரது மனைவி ஜீனத். இவர்களுக்கு வந்து பனிரெண்டு வயதுல முகமது ஜபால் என்ற மகன் ஒருவர் உள்ளார். இவர் பள்ளி பள்ளியில் வந்து பயின்று வருகிறார். இந்த நிலையில நேற்று சிறுவன் வீட்டுல தங்கியிருந்த போது அப்போது எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாய் ஒன்று இவரது வீட்டுக்குள்ள புகுந்து பன்னெண்டு வயது சிறுவனை வந்து காலில் கடித்ததாக தெரிகிறது. உடனடியாக இதுல காயமடைந்த சிறுவனுக்கு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுவிட்டு அவர் வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அவரது தாயார் ஜீனத் என்பவர் எதிர் வீட்டுல போயிட்டு இந்த நாய் கடித்தது தொடர்பாக தட்டி கேட்க சென்ற போது அப்போது அவரது வீட்டில் இருந்த அந்த மகன் மற்றும் அந்த நாயின் உரிமையாளர் இருவரும் சேர்ந்து ஆஹ் சிறுவனோட தாயாரையும் வந்து கன்னத்துல தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட ஜீனத் மற்றும் அவரது மகன் இணைந்து இது தொடர்பாக அபிராமபுரம் காவல் நிலையத்துல புகார் கொடுத்ததின் பேர்ல இந்த புகாரின் பேர்ல அபிராமபுரம் போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். மேலும் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த நாய் வந்து தொடர்ச்சியாக தங்களது வீட்டுக்குள் புகுந்து இது போன்ற கடிக்கும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக அரங்கேறி வருவதாகவும் இது இது குறித்து கேட்டால் அவர்கள் வந்து வாக்குவாதத்துல ஈடுபடுவதாகவும் அந்த நாயில கடிப்பட்ட பாதிக்கப்பட்டவர் வந்து இது தொடர்பாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இவர்கள் இந்த நாயை விட்டு ஏவி விட்டு தொடர்ச்சியாக தங்களை மிரட்டி வருவதாகவும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக இரு தரப்பிடமும் தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இவங்க நாய் வந்து கடிக்க வந்துச்சு. அது கேட்க போனோடனே என்னை வந்து அடிக்க வந்தாங்க. அது ஏன் இவர் உடனே நாய் கடிச்சோடனே குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டாரு. அவர் இட்டுன்னு போயிட்டு என்னடான்னு பார்த்தா என்னை அடித்து அப்படியே என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ கூட கண்ணு எனக்கு மங்கலாக இருக்குது. சுத்தமாக நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. நான் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து கூட எனக்கு அந்த பெயின்லாம் குறையில. ஃபுல்லாக இந்த பல்லு கில்லாம் வலிக்குது, இந்த உள்ளுக்குள்ளே இந்த கண் இங்கே மேலே வலிக்குது. கண்ணு பார்த்தா தெரியுது உங்களுக்கு, தெரியுதுங்களா? அந்த மாதிரி ஆயிடுச்சு. கேட்டால் அது சட்டமாக பேசுகிறாங்க, உங்களுக்குலாம் அப்படி தான் வேணும். எங்கள் நாய் கொலிக்க தாங்க செய்யுது, எங்கள் நாய் கடிக்காது. அவங்க நாய் தான் எடுத்த உடனே வந்து கடிச்சிரும். இது ரெண்டாவது டைம் எங்கள் வீட்டு பூந்து வந்தே கடிச்சிருக்குது. நேற்றும் அதுதான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அது அந்த கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த நம்ம சரி என்னடா இது லேடிஸ் மேலே கை வச்சாங்க, குழந்தைய நாய் கடிச்சு அந்த அவங்களுக்கு அந்த பண்ண தப்பு உணரவே இல்லை. அவங்க அவங்களுக்கு என்னன்னா நம்ம செஞ்சது தான் கரெக்டுன்ற மாதிரி இருக்குது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுறாங்க. அது எங்கள் சொந்தக்கார பையன் கூட நேற்று வந்து கேட்டார். அவர் கேட்டு கூட போயிட்டார். எங்கள் வீட்டுக்காரர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.